India Divine நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளி திருநாள் இந்த வருடம் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கட்டும். இன்றைய தீபாவளி திருநாளில் நம்ம சாமி கும்பிட்றதுக்குன்னு சில நல்ல நேரங்கள் பார்த்து கும்பிடுறது வந்து குடும்பத்துக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை கண்டிப்பாக அது கொடுக்கும். அப்போ நல்ல நாள் நல்ல நேரத்தில் நாம் வழிபடும் பொழுது நமக்கான இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை நமக்கு கண்டிப்பாக தரும். அதேபோல் வேண்டிய வரங்களை தெய்வங்களுக்கு தெய்வங்களுக்கு பிடித்தமான நேரங்களில் வழிபடுதல் என்பது அவசியமானது. இந்த தீபாவளி திருநாளில் நல்ல நேரம் என்பது அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து முடித்து தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்கும். என்ன நன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தீபாவளியும் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். போன தீபாவளி சந்தோஷமாக இருந்தோம், போன தீபாவளி ரொம்பவே ஒரு சிரமத்தில் இருந்தது. புத்தாடை நம்மளும் போட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து குடும்பத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி திருநாள் சிறப்பாக அமையணும். அடுத்தடுத்து வரக்கூடிய தீபாவளி திருநாளும் நம்ம மகிழ்ச்சி பொங்க கொண்டாடணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட ஆசையும். ஆனால் நம்ம சரியான வழிபாடுகளை நம்ம பண்ணலை அப்படின்னா அது வந்து நமக்கு பலவிதமான மன சங்கடங்களை கொடுத்தும் அடுத்து வரக்கூடிய தீபாவளி நல்லா இருக்காமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் வருது. அப்பயே சொன்னாங்க, போன தீபாவளி நீங்கள் சரியாக சாமி கும்பிடலைங்க அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ தீபாவளி திருநாள் நம்ம தெய்வத்தை வழிபடக்கூடிய நேரம் அதிகாலையில் நாலரை டு ஆறு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அல்லது நம் முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா இறந்தவர்கள், தாத்தா பாட்டியே படங்களை வைத்து வழிபடுறது உங்களுக்கு சிறப்பை கண்டிப்பாக தரும். அதே மாதிரி காலையில் ஏழரை வரைக்குமே நீங்கள் தெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கலாம். நீங்கள் தவிர்க்க வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை டு ஒம்பது, அதே மாதிரி பத்தரை டு பன்னெண்டு, இந்த இரண்டு நேரங்களை அன்றைய நாள் சாமி வழிபடுறதுக்கு நீங்கள் தவிர்க்கணும். அப்போ ஒம்பதே கால் டு பத்தே கால் நீங்கள் தெய்வ வழிபாடுங்கிறது பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இந்த தீபாவளி திருநாளை நல்லா கொண்டாடுறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலரை டு ஆறு, அல்லது ஏழரை ஏழரை வரைக்கும் நீங்கள் தெய்வ வழிபாடுகள்ங்கிறது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒம்போதே கால் டு பத்தே கால் இந்த இரண்டு நேரமும் நீங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நேரம். காலை நேரத்தில் நம்ம வழிபட முடியலை அப்படின்னா ஈவினிங்காக ஒரு அஞ்சரைக்கு மேலே நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் தெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கலாம். அது வந்து முக்கியமானது. பொதுவாக தீபாவளி தினத்தன்று நம்ம அசைவ உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அது அமாவாசையாக இருக்கிறது, அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அப்போ அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஆனால் சில குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக அவங்க அமாவாசை அன்னைக்கு கறி எடுத்து சாப்பிட்றது தீபாவளி அன்னைக்கு அது ஒரு வழக்கமாக இருக்குது. அதை வந்து பின்பற்றது தவறு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு குடும்ப பழக்க வழக்கங்கிறது வேறு. அல்லது நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி அசைவ உணவுகளை தவிர்த்து தெய்வ வழிபாடுகள் பண்ணக்கூடிய நாட்களில் நம்ம சைவ உணவுகளை கடவுளுக்கு படைச்சு, அதாவது இந்த காக்கா அல்லது வந்து அன்னதானம் யாருக்காவது கொடுக்கறது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அதுதான் வந்து உங்களை நல்ல முறையில் அடுத்தடுத்த தீபாவளிகளை கொண்டாடுறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். தீபாவளி திருநாள் என்றாலே நம்ம மகிழ்ச்சியாக நம்ம வீட்டில் பலகாரங்கள் சுடுவோம், குழந்தைகளுக்கு புத்தாடைகள் கொடுப்போம். இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். எப்பயுமே இந்த பட்டாசு வெடிக்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அமாவாசைக்கு அடுத்த நாள் வருது. அப்போ சூரியனும் சந்திரனும் இணைந்த நாள். அன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் கொஞ்சம் கவனத்தோடு அவங்க இருக்கணும். ஏன்னா அன்றைய நாள் வந்து மீன ராசிக்கு ஒரு சந்திராஷ்டம நாளாக இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் துலா ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா அன்றைய தினத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த பட்டாசு வெடிக்கும் போதோ அல்லது பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் இருக்கும். ஏன்னா சிலர்லாம் ஒரு விசேஷ நாளில் முகத்தை தூக்கிக்குவாங்க, சில நேரம் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அதனால் அதெல்லாம் நீங்கள் இந்த நல்ல நாளில் எப்பயுமே பண்ணக்கூடாது. நற்சிந்தனையோடு நம்ம தெய்வத்தை முழு மனதோட வழிபடணும். முடிஞ்சால் விரதம் இருந்து நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு அல்லது குலதெய்வத்துக்கு படையல் வைத்து வழிபட உங்களுக்கு அந்த தீபாவளி திருநாள் உங்கள் தேவைகளை கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். கடன், நோய், எதிரி பிரச்சனைகள் இந்த தீபாவளி திருநாளோடு கெடுதல்கள் அனைத்தும் நீங்கி வரக்கூடிய தீபாவளி மிகுந்த ஒரு சிறப்பான நாளாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.